நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தமிழகத்தில் மழை மேகங்கள் நிறைய இடங்களில் பதிவாக தொடங்கி இருப்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. தற்சமயம் திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய நாகை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தில், அது மட்டுமல்லாது செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் மறைமலை நகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மிக தீவிரமான மழை மேகங்கள் சில இடங்களில் பதிவாகி வந்தது. இது தொடர்பான எழுத்துப்பூர்வமான தகவல்கள் அடங்கிய ஒரு பதிவை நமது முகநூல் பக்கத்திலும் எக்ஸ் தளத்திலும் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதை பார்த்துருந்தீங்கன்னா அந்த கண்டினியூட்டி என்பது இந்த காணொலிக்கு உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை என்றாலும் கூட இப்பொழுதைய நிகழ்நேர தகவல்கள் மற்றும் அடுத்த சில மணி நேர மழை வாய்ப்புகள் தொடர்பாக இந்த குரல் பதிவில் சில விஷயங்களை நம்ம விவாதிக்க இருக்கிறோம். சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படங்களை நாம் உற்று நோக்குகையில் முன்னதாக காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் செங்கல்பட்டு இடையே நிலவி கொண்டிருந்த அந்த உக்கிரமான மழை மேகங்கள் தற்பொழுது சற்று வலுகுறைய தொடங்கி இருக்கின்றன. வாலாஜாபாத் சுற்று வட்டார பகுதிகளில் தற்பொழுதும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஐயம்பேட்டை, அதாவது இது வந்து வாலாஜாபாத் மற்றும் காஞ்சிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய இடம், அங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்களில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. நெட்டப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்கள், அதே போல் பாலூர் மற்றும் வாலாஜாபாத் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இவை தவிர்த்து வேலூர், ஆரணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. கண்ணமங்கலம் சுற்று வட்டார பகுதி, இந்த பகுதிகளை நம்மளால தவிர்த்து விடவே முடியாது. பொதுவாக இந்த வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் கண்ணமங்கலம் மாதிரியான இடங்கள் எல்லாம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. அதாவது அட்வான்டேஜ் இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம். ஸோ ஆற்காடு, கண்ணமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் நிறைய இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸ்ரீனிவாசபுரம், அதே போல் சிறுமலையூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் அத்திமலைப்பட்டு சுற்று வட்டார பகுதிகள், இதெல்லாம் கண்ணமங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்கள். சிறிய சிறிய பகுதிகள், அந்த பெயர்களின் உச்சரிப்பில் சில பல மாறுதல்கள் இருக்கலாம். ஏன்னா எல்லா இடங்களுக்கும் நான் பயணம் பண்ண இல்லை, பயணம் பண்ணி பார்த்ததில்லை கிடையாது, அதாவது பயணம் பண்ணி பார்த்ததில்லை, அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அந்த ஊர்களின் பெயர்களை நான் வந்து சில விஷயங்களை மட்டும் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ நம்ம கண்ணமங்கலம் தெரியும். ஸோ கண்ணமங்கலம், ஆற்காடு, ஆரணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், வேலூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் பரவலாக சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. தற்போது தென் மாவட்டங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதும் சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். திருவாரூர், வேளாங்கண்ணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் தலைஞாயிறு, காமேஸ்வரம், வெள்ளப்பள்ளம் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், வேளாங்கண்ணி, வேதாரண்யம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மிக பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது அந்த இடங்களில் இருந்தீங்கன்னா, அதாவது அவரிக்காடு, மணக்குடி, கீழையூர், தலைஞாயிறு மாதிரியான இடங்கள்லாம் இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தையும் மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. திருச்சுழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உக்கிரமான மழை மேகங்களை பதிவாகி கொண்டிருக்கிறது. திருச்சுழிக்கு அருகில் பனையூர்னு ஒரு ஊர் ஒன்று இருக்குது. நரிக்குடி மற்றும் திருச்சுழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் திருச்சுழியை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் நிச்சயமாக சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய மழையானது பதிவாகி கொண்டு இருக்கலாம். அருப்புக்கோட்டை திருச்சுழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கமுதி மற்றும் விருதுநகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. மதுரை அருகில், மதுரை மாநகர் அருகில் கூட மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. குறிப்பாக மதுரை மாநகர் மற்றும் அதனுடைய வடக்கு பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. ஸோ அதுவும் நான் வந்து இங்கே உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மதுரை நத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மதுரைக்கு வடக்கில், மதுரைக்கு நெருக்கத்தில், இன்னும் அந்த பகுதியை நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா கஞ்சராம்பேட்டை அந்த பகுதிக்கும் மதுரைக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த சாலையில் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஈரோடு மாவட்டத்திலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. கோலப்பலூர், பெருந்துறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் பரவலாகவே பதிவாகி வருகின்றன. இவை போக நிறைய இடங்களில் மழை மேகங்கள் இருக்குது. பெங்களூர் மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் கூட, இந்த மல்லூர் அருகில் கூட மழை மேகங்கள் இருக்குது. ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாக தான் போகுது. அதெல்லாம் நம்ம மென்ஷனே பண்ணியிருக்கோம். செங்கம் அருகில் தற்போது மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதுவும் வந்து நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். ஸோ திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜவ்வாது மலை பகுதிகளில் நம்ம மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தோம். இப்போ செங்கம் மாதிரியான இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகுதுங்கும் போது அதை நம்ம ஒரு அதிசயத்தக்க ஒரு விஷயமா பார்க்க முடியாது. இப்போ தென் மாவட்டங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத வேணால் நம்ம வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம். ஏன்னா வட தமிழகத்தில் மழை பதிவாகுங்கிறது எப்படி இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்திருந்தது. பரவலான மழைக்கே வாய்ப்பு இருக்குங்கிறதும் நம்ம எதிர்பார்த்திருந்தது. இவை போக தென் தமிழகத்தில், அதுவும் விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை அருகில், அருப்புக்கோட்டை கமுதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் திரளாக காணப்படுகிறது. விளாத்திக்குளம் அருகில் மழை மேகங்கள் இருக்குது. மதுரை மாநகரில் மழை மேகங்கள் இருக்குன்னா அதெல்லாம் நம்ம வந்து நிச்சயமாக உற்று கவனிக்கக்கூடிய விஷயம்தான். அதில் மாற்று கருத்துக்கள் கிடையாது. ஸோ உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். சில பகுதிகளின் மழை அளவுகளும் எனக்கு கிடைக்க வந்திருக்கிறது. இருந்தாலும் நான் வந்து அடுத்த பதிவில் வந்து மழை அளவுகளை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ உங்கள் பகுதியின் நிலவரம் என்னங்கிறத எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா நிறைய இடங்களில் மழை மேகங்கள் இருக்குது. கள்ளக்குறிச்சி மாவட்ட மேற்கு பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாக தொடங்கிவிட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடைய பல இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் பல இடங்களில் மழையானது பதிவாக தான் போகுது. அதில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. நீங்கள் புதுச்சேரியில் இருந்தீங்கன்னாக்கா மழை வாய்ப்பு இருக்குது, அதுக்காக நீங்கள் வந்து காத்துருங்க. இப்போ தான் அந்த மழை மேகங்கள் ஃபார்மேஷன் என்பது உட்பகுதிகளில் நல்ல சிறப்பாக உருவாக தொடங்கி இருக்கிறது. பெங்களூர் மாநகர் மற்றும் அதே புறநகர் பகுதிகளில், பெங்களூர் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் பல இடங்களில் மழையானது பதிவாகும். பெரம்பலூர் மாவட்டத்திலும் தற்பொழுது மழை மேகங்களை பார்க்க முடியுது. பட் நம்ம சொல்கிறது என்னன்னாக்கா, நம்ம ஜவ்வாது மலை பகுதிகளில் ஒன்ஸ் அது வந்து சாலிடாக ஃபார்ம் ஆகிட்டு அப்படிங்கும்பொழுது திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழைப்பொழிவை அது பரவலாக ஏற்படுத்தும். அதன் பிறகு விழுப்புரம் மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் பரவலான மழைப்பொழிவு அதை ஏற்படுத்தும். அதன் பின்னர் புதுச்சேரி கடலூர் மாவட்ட பகுதிகளிலும் பல இடங்களுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கும். ஸோ புதுச்சேரி நண்பர்கள், புதுச்சேரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள் மழைக்காக காத்திருங்க, அதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். சென்னை மாநகர் மற்றும் அதே புறநகர் பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் இருக்குது. நீங்கள் கொஞ்ச நேரம் காத்திருக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரமாகட்டும், மழை மேகங்கள் இன்னுமே உட்பகுதிகளில் தீவிரமடையும், பரவலாக பதிவாக தொடங்கும். அதன் பிறகு மீண்டும் நான் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவையோ அல்லது காணொலியோ உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். இதே மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை, அதாவது நம்மளுடைய சேனலை, இந்த காணொலிங்கிறத விட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு அல்லது நமது முகநூல் பக்கத்தை ஃபாலோ செய்து வைத்துக்கொண்டு நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்க. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.